எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld YouTube சேனல்ல ganapathi பெருமானின் மூல மந்திரங்களை பார்க்கலாம்.
நம்ம energeticworld YouTube சேனலில் வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம energeticworld YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
உச்சிஷ்ட கணபதி முக்காலமும் உணர வைக்கும் மந்திரம் இது. ஓம் நமோ பகவதே ஏக தம்ஷ்ட்ராய ஹஸ்திமுகாய லம்போதராய உச்சிஷ்ட மகாத்மனே ஆம் க்ரோம் கிரீம் கம் கே கே ஸ்வாஹா. நீலாப்ஜ-தாடியீ-வீணா சாலி- பாசாக்ஷ சுத்கரம் தததுச் சிஷ்ட நாமாயம் கணேச பாதுமே சக. விரிவிரி கணபதி விசால புத்தி தரும் மந்திரம் இது. ஓம் கிரீம் விரிவிரி கணபதி சர்வமே வசமானய ஸ்வாஹா. வீர கணபதி தைரியம் தரும் மந்திரம் இது. ஓம் கிரீம் க்ளீம் வீர வர கணபதியே வாவா இதம் விஸ்வம் மம வசமானய. ஓம் கிரீம் பட். வேதாள சக்தி சர கார்முக சக்கர கட்க கட்வாங்க முத்கர கதாங்குச நாகபாசான் சூலம் சகுந்த பரக இத்வஜ முத்கந்தம் வீரம் கணேச மருணம் சததம் ஸ்மராமி. சங்கடஹர கணபதி தொல்லைகளை நீக்கும் மந்திரம் இது. ஓம் நமோ ஹேரம்ப மத மோதி த மம சர்வ சங்கடம் நிவாராய நிவாராய ஹும் பட் ஸ்வாஹா. விக்னராஜ கணபதி ராஜயோகம் தரும் மந்திரம் இது. ஓம் ஹீம் ஹூம் கணபதயே நமக ஸ்வாஹா. சங்கேஷம் சாய குசுமேஷு குடார பாசச்சக்கர இஸ்வதத்த ஸ்ருணி மஜ்சரிகா சராத்யை பாணிச்ரிதை பரிசமேஹித பூஷண ஸ்ரீ விக்னேஸ்வர விஜயதே தபனீய கௌர. ராஜகணபதி மந்திரம். ஓம் நமோ ராஜகணபதே மகாவீர தசபுஜ மதனகால விநாசன மிருத்யும் ஹனஹன யம யம மத மத காலம் சம்ஹர சம்ஹர திரைலோக்கியம் மோகய மோகய பிரம்ம விஷ்ணு ருத்ரான் மோகய மோகய அசிந்திய பல பராக்கிரம சர்வ வியாதின் விநாசய விநாசய சர்வ கிரகான் சூர்ணய சூர்ணய நாகான் மூடய மூடய திரிபுவனேஸ்வர சர்வதோ முக ஹும் பட் ஸ்வாஹா. துர்கா கணபதி துக்க நிவாரண மந்திரம் இது. ஓம் கிரீம் கம் கிரீம் தும் துர்கா புத்ராய சக்தி ஹஸ்தாய மாத்ரு வத்சலாய மகா கணபதயே நமக. யோக கணபதி மந்திரம். ஓம் ஹம் சம் கம் பகவதே நித்ய யோக யுக்தாய சச்சிதானந்த ரூபிணே விநாயகாய நமக. நிருத்த கணபதி கலையை வளர்க்கும் மந்திரம் இது. ஓம் க்ளௌம் ஜம் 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 நம் நர்த்தன பிரியாய சிதம்பரானந்த தாண்டவாய கஜானனாய நமக. பாசாங்குச பூப குடாரதந்த சஞ்ச கராக்லுப்த வராங்குலீனம் பீதப்பிரபம் கல்பதரோ ரதம் ஸ்தம் பஜாமி நிருத்யோத பதம் கணேசம். சித்தி கணபதி எல்லா காரியங்களிலும் வெற்றி தரும் மந்திரம் இது. ஓம் நமக சித்தி விநாயகாய சர்வகாரிய கர்த்தரே சர்வ விக்ன பிரசமனாய சர்வராஜ்ய வஷ்யகரணாய சர்வஜன சர்வ ஸ்திரீ புருஷ ஆகர்ஷணாய ஸ்ரீம் ஓம் ஸ்வாஹா. பக் வசூத பலபுஷ்ப மஞ்சரி இஷப்தண்ட தில மோதகை சக உத்ப ஹந்த் பரசுமஸ்துதே நம. ஸ்ரீ சம்ரித் யுத ஹேம பிங்களா. புத்தி கணபதி கல்வியை தரும் மந்திரம் இது. ஓம் I'm walk கணபதையே ஸ்வாஹா. மோதக கணபதி முழு பலனும் கிடைக்கும் மந்திரம் இது. ஓம் மம் மகா கணபதையே ஏகதந்தாய ஹேரம்பாய மோதக ஹஸ்தாய நாளிகேர பிரியாய சர்வாபீஷ்ட பிரதாயினே ஸ்ரீம் கிரீம் க்ளீம் சர்வ ஜனமே வசமானய ஸ்வாஹா. மோகன கணபதி முழு பாதுகாப்பு தரும் மந்திரம் இது. ஓம் ஆம் க்ளீம் சர்வசக்தி கணாதீசமாம் ரக்ஷ ரக்ஷ மம சாநித்யம் குரு குரு அஷ்டை இஸ்வர்யாதி பூதி சம்ருத்திம் குரு குரு சர்வ துக்கம் நாசய நாசய சர்வ ஜனமே வசமானய ஸ்வாஹா. ஆனய மோகனோத்தம விநாயகாய ஹும் பட் ஸ்வாஹா. குரு கணபதி குருவருள் கிடைக்கும் மந்திரம் இது. ஓம் கம் கணபதையே சர்வ விக்னஹராய சர்வாய சர்வ குரவே லம்போதராய கிரீம் கம் நமக. தூர்வா கணபதி தாப நீக்கம் தரும் மந்திரம் இது. ஓம் கிரீம் கலாம் ஸ்ரீம் தும் துரிதஹராய தூர்வா கணேசாய ஹும் பட். அபீஷ்ட வரத கணபதி நினைத்ததை அடைய வைக்கும் மந்திரம் இது. ஓம் ஸ்ரீம் ஸ்ரீம் கணாதிபதையே ஏகதந்தாய லம்போதராய ஹேரம்பாய நாளிகேர பிரியாய மோதக பக்ஷணாய மம அபீஷ்ட பலம் தேஹி பிரதிகூலம் மே நஸ்யதோ அனுகூலம் மே வசமானய ஸ்வாஹா. பக்த கணபதி நாளிகேராம்ர கதலி குடபாயாச தாரிணம் சரஸ் சந்திராய வபுஷம் பஜே பக்த கணாதிபம். இத்விஜ கணபதி மந்திரம். எம் புஸ்தகா சகுன தண்ட கமண்டலு ஸ்ரீ வித்யோதமான கரபூஷணமிந்துவர்ணம் ஸ்தம் பேரமா ந ந சதுஷ்டய சோபமானம் இத்வாம் சம்ஸ்மரேத் இத்விஜ கணாதிபதயே ச தந்திய. க்ஷிப்ர கணபதி தந்த கல்பத பாசரத்ன கும்பாங்கு சோஜ்வலம் பந்தூக கமனீயாபம் இத்யாயே க்ஷிப்ர கணாதிபம். ஹேரம்ப கணபதி மந்திரம். அபய வரதஹஸ்த பாச தந்தாஷ மாலா ஸ்ருணி பரசு ததானோ முக்தரம் மோதகம் ச பலமதி கத சிம்ம பஞ்சமாதங்க வக்ரே கணபதி ரதி கௌர பாது ஹேரம்ப நாமா.
இந்த பதிவில் இரண்டாவது 20 மூல மந்திரங்கள் நிறைவடைந்தது.